அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்கறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஜாக்கி திரைப்படத்தோட விமர்சனம். ஜாக்கி அப்படின்னா ஏதோ ஜாக்கி ஜான் படமா இல்லை இந்த காருக்கு ஜாக்கிலாம் வச்சு தூக்குவாங்கன்னு அந்த மாதிரி இது இல்லை. இங்க ஜாக்கின்னா மதுரையில இந்த கடா போட்டி. நம்ம வந்து வெற்றிமாறன் இயக்கத்துல கோழி சண்டை சேவல் சண்டையை வந்து நம்ம ஆடுகள படத்துல தனுஷ் நடிக்க பார்த்தோம். இந்த படம் மதுரை மண்ணின் வீரம் பேசுற படம் தான். இது வந்து இந்த கடாக்களை வளர்த்து ஒண்ணு ஒண்ணு ஜல்லிக்கட்டுனாலும் மதுரை தான், கோழி சண்டைனாலும் மதுரை தான், ஆட்டு சண்டைனாலும் மதுரை தான். உண்மையாங்க ரெண்டு ஆடோட வந்து இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணாங்க. மிரட்டலான ஒரு படங்க. என்ன ஒண்ணு, கொஞ்சம் மலையாள வாடை அடிச்சது. மதுரை மண்ணில் ஏறா மலையாள வாடை அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. இந்த படத்தை எடுத்து நடிச்சு கொண்டு வந்த எல்லாருமே மலையாள. அம்மா அபிராமி கூட தமிழ்நாட்டுல செட்டிலான மலையாளி தான் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் இந்த படத்துல. ஆனா அவங்க தமிழ்ச்சியா தான் இருந்தாங்க, பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க அம்மு அபிராமி. நான் சும்மா சொல்லக்கூடாது. ஏன் ரெண்டு ஹீரோ வில்லன் ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருக்காங்க. என்ன ஒண்ணு, அந்த ஹீரோவுக்கு மலையாள முகம் ஃபுல்லா இருக்குது. வில்லன் கூட என் பேர் வச்சிருக்கனால என்ன தெரியல, எனக்கு பிடிச்சி போச்சு. கார்த்தி கேரக்டர் நேம் அதுல கார்த்தி. ஐயோ மிரட்டி இருக்கிறாப்லங்க. என்ன கதை என்ன களம் பார்த்துருவோம். இந்த கார்த்தி அப்படிங்கிற அந்த கேரக்டர் வந்து மதுரை மாவட்டத்துல எங்க கடா சண்டை நடந்தாலும் ஆட்டுக்கடா சண்டை நடந்தாலும் பிரைஸை தட்டிட்டு வந்துடுவாரு. அதனால வருஷம் வருஷம் ஒரு பெரிய மதுரை ஜல்லிக்கட்டு மாதிரி கடா சண்டை போட்டி நடக்குது. அதுல வந்து அவருக்கு வந்து ஜாக்கிங்கிற அந்த டாலரோட செயின் வழங்கப்படுது. அந்த செயின் இந்த வருஷம் உங்க கையில இருந்தா அடுத்த வருஷம் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கைக்கு போவோம். வருஷம் வருஷம் இவரே ஜெயிக்கிறாரு, இவர்கிட்டே இருக்குது. நல்லா வசதியானவர். இது இல்லாம அந்த வியாபாரிகள் சங்க தலைவரா மதுரையில இருக்கிறவர் தான் இவருக்கு உறவு முறைக்காரரு. அவரு தான் ஊருக்கு அந்த ஏரியாவுக்கு தலைவராகவும் இருக்கிறாரு. இந்த ஆட்டு சண்டைக்கு அவர் தான் தலைவர். ஆனா அவர் இவனை கொஞ்சம் சாஃப்டான வழியில போங்க போங்கன்னு இந்த கார்த்தியை சொல்லிட்டு இருக்காப்புல. நான் இந்த கார்த்திக் கடாவை தாண்டி திமிரா சுத்துறாப்புல. கார்த்தின்னு பேர் வச்சாலே சிரிச்சுக்கிட்டே சண்டை போடுற ஆள் தான் நம்ம. ஸோ அப்படி இருக்குது. அதே நேரம் ஹீரோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு ஒரு ஆடை வளர்த்துட்டு இருக்காரு. அந்த ஆடை அவங்க குடும்பமே, அவங்க அக்கா சரண்யா ரவிச்சந்திரன் இப்ப கல்யாணம் ஆகி போயிடுச்சு அந்த அம்மணி, அருமையான நடிகை. அந்த பெண்மணி அக்காவா நடிச்சிருக்குது. ஆனா அதுக்கு இவர் தம்பிங்கிறது நம்மளால ஏத்துக்க முடியல. இவர் சக்கச்சவர்னு இருக்கிறாரு. அந்த அம்மா உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அந்த கேரக்டர் ரெண்டு பேரும் அருமையா பண்ணியிருக்காங்க. அந்த அக்காவோட பொண்ணு, அந்த சிஸ்டரோட சகோதரியோட பெண் இந்த ஹீரோ மேல அவ்வளோ சின்ன பொண்ணு, அந்த கடா மேலேயும் அந்த ஹீரோ மேலேயும் விருப்பமா இருக்கு. இந்த கடாவை ஒரு நாள் போட்டி கழிச்சிட்டு போறாரு. நம்ம கார்த்தியோட கடாவோட வம்படியா மோத விடுறாரு. அதுல இவர் கடா ஜெயிச்சிருது. இப்போ கார்த்திக்கு வருது பாருங்க கோவம், என் ஸ்டேட்டஸ் என்ன, இவர் கடாவை சேராட்டாவில் நெருக்கி வச்சு கூட்டு போவாரு. அவரு கடாவை ஏசி கார்ல அழைச்சிட்டு வருவாரு, அதுவும் உயர் ரக வெளிநாட்டு கார்ல அழைச்சிட்டு வருவாரு. அந்த மாதிரி கதை பண்ணப்பட்டிருக்கு. அப்ப அவனுக்குள்ள அந்த ஸ்டேட்டஸ் அவருக்குள்ளது இருக்கு இல்லைங்களா. இந்த ரெண்டு கடாவும் மோதிக்குது. கெடா மோதினா பரவாயில்லைங்க, ஏண்டா என்ன சாதாரணமானவனா நினைச்சியா, 10 ரவுடிகளை இவன் கடா ஜெயிச்சிருச்சுன்னு அவனை சம்பவம் பண்ண கூட்டு வந்து ஒயின் ஷாப்ல உட்கார வச்சிருப்பாப்புல. 10 பேரும் ஒரு நிமிஷம் இவனை ஜெயிச்சுட்டு இவனை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் அந்த 10, அதான் மதுரையிலேயே பெரிய சம்பவக்காரர்கள் 10 பேர், 10 பேரும் சூழ்ந்திருப்பாங்க. அந்த வில்லனே வந்து இப்போ சம்பவம் பண்ணவனான்னு அந்த டயலாக்லாம் ரொம்ப அழகா. படத்தோட இயக்குனர் மலையாளி, ஆனா மதுரை வீரத்தை பார்த்து அங்க ஆட்டுக்கடா சண்டையை பார்த்து இந்த கதையை எடுக்கணும்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதை ரொம்ப அழகா எடுத்திருக்காரு. இந்த கடா சண்டைனா என்ன, இதுக்கு என்ன பாரம்பரியங்கிறதா முன்னாடி நியூஸ் ரீல் மாதிரி கொஞ்ச நேரம் ஓடுது. அது ஓடி அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் கொஞ்சம் படம் வந்து ஸ்லோவா இருக்கு. என்னடா கடாவே காமிச்சிட்டு இருக்காங்க, கிடேரி எதையும் காமிக்கல அப்படின்னு பார்த்தா ஹீரோயின் வராங்க, மிரட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் படம் விறுவிறு விறுவிறுன்னு போகுது. இன்டர்வலுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் கார்த்தி கடா இவர் கடாட்ட தோத்து ஜெயிச்சிடுறாப்புல அந்த ஹீரோ. ஆனா செகண்ட் ஹாஃப்ல ஹீரோவோட கடா கார்த்திகிட்ட தோத்து கடாவே அவர்கிட்ட கொடுத்துட்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம். ஆனா அந்த ஜெயிப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த மர்மம், அந்த கடா மீண்டும் ஹீரோ கிட்டே வந்ததா இல்ல கார்த்தி அவங்களோட ஆட்கள்கிட்டயே சிக்கி சின்னாபண்ணமாச்சுதாங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொன்ன விதத்துல இந்த ஜாக்கி. இது இல்லாம அந்த மதுரை மக்களோட மாண்பு, அந்த பிரிஸ்டிஜ் அப்படிம்போம் இல்லையா, அந்த அருமை பெருமைகள்லாம் ரொம்ப அழகா அந்த படம். எப்படி ஒரு மலையாளி இயக்குனரால இவ்வளவு அழகா பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ராமருங்கிற கேரக்டர்ல யுவன் கிருஷ்ணா அவர் தான் ஹீரோ. அவரு தான் இந்த படத்தோட பலமும் பலவீனமும். அவரை ஏத்துக்கிட்டா அந்த படம் செம ஹிட்டுங்க. ஆனா நம்ம கெடாதான் இந்த கதையில பார்க்க போறோம், ரெண்டு கடாவும் மிரட்டெல்லாம் நடிச்சிருக்கு. ஆனால் நமக்கு தமிழ் முகம் தேவை இல்லையா, இங்க கொஞ்சம் மிஸ் ஆகுது. அடுத்து ரிடன் கிருஷ்ணாஸ் அவர் தான் அந்த கார்த்தி. அந்த கார்த்தியை ஹீரோவா இருந்து இவர் வில்லனா இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் இந்த படம். நடிப்புலாம் குறைய சொல்ல, அந்த முகசாயலுக்கு சொல்றேன். அப்புறம் அம்மு அபிராமி மீனாட்சின்ற அந்த கேரக்டர்ல ராமரோட ஜோடியா மிரட்டி இருக்காங்க. அதான் அந்த யுவர் கிருஷ்ணாவோட ஜோடியா, அந்த ஷேர் ஆட்டோ டிரைவரா வர ஹீரோவோட ஜோடியா. காளிங்கிற அந்த கடா. அப்புறம் மதுசூதன ராவ் அவர் வந்து உண்மையா வாஸ்தவிங்கிற கேரக்டர்ல அருமையா நடிச்சிருக்கிறாரு. சித்தன் மோகன் ஒத்தமுத்துங்கிற கேரக்டர்ல, சரண்யா ரவிச்சந்திரன் ஈஸ்வரிங்கிற அந்த சகோதரி கேரக்டர்ல, ஹீரோட சகோதரி கேரக்டர்ல, பாத்மன் பாருங்க எல்லாமே மலையாள நேமா இருக்கு. யோகி, சாய் தினேஷ், சிதம்பரம், பிரவீன், ஆதவ், ஈசான் எல்லாருமே அதுல ஒரு குடிகார கேரக்டர் அப்பப்ப வம்புக்கு துடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த கேரக்டர் தான் இந்த ஆட்டு போட்டியில ஒரு வில்லங்கத்தை பண்ணும். அதுதான் கிளைமாக்ஸ்ல திருப்பி ஹீரோவுக்கு சாதகமாகும். ஆனாலும் இந்த படம் நெஞ்ச விட்டாங்களா எப்படி ஆடுகளம்ல தனுஷ் நடிச்ச மாதிரி இதுல ஒரு பெரிய ஹீரோக்கள் யாராவது நடிச்சிருந்தா இந்த படம் எங்கேயோ போயிருக்கும். அதை மட்டும் நிச்சயமா சொல்லலாம். ஆனாலும் புதுமுகங்கள், மலையாள முகங்களா இருந்தாலும் இந்த படமும் தமிழனின் வீரம் பேசுறதுனால நம்ம நெஞ்சை விட்டு அகலாது. ஆனா அதுக்கு முதல்ல பாக்குறதுக்கு கூட்டம் வரணுமே, அதுதான் நம்மளுடைய கவலையா இருக்குது. அப்படி வந்தா டைரக்டர் பிரகபால் அவருடைய இயக்கத்துல இந்த படம் பெருவெற்றி பெறும் அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். PK7 studios LLP அவங்க தான் அந்த படத்துக்கு வந்து தயாரிப்பு. Producer Prema Krishnadas, C Devadas, Jaya Devadas அவங்க குடும்பமே சேர்ந்து எடுத்திருக்கிறாங்க. உண்மையா அருமையா இருக்குது. NS உதயகுமாரோட சினிமாட்டோகிராஃபி, NB ஸ்ரீகாந்தோட படத்தொகுப்பு, சக்தி பாலாஜியோட மியூசிக், இது எல்லாத்துக்கும் மேல இந்த படத்துக்கு கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் கம் வசனகர்த்தா RP Bala அவரு தாங்க. படத்துல இந்த மலையாள முகங்களெல்லாம் தாண்டி தமிழனின் வீரம் பேசுற டயலாக்குகளோட இந்த படத்தை வேற லெவல் கொண்டு போறாரு. அது மாதிரி படத்துல பாட்டும் பிரமாதம், பாடல்கள் ஒன்று ஒன்றும் அப்படி இருக்குது. அதுல வந்து பாடலாசிரியர் அவர் வந்து அருமையான பாட்டுகளை கொடுத்துருக்கிறாரு. அவன் வேற நம்ம ஃப்ரெண்டாச்சு. சினேகன் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. இல்லாம ரோகேஷ் லாவர்தன் ரெண்டு பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. ரெண்டும் அருமையான பெரும் தமிழனின் வீரமும் காதலும் பேசும் பெருமைமிகு பாடல்கள். உண்மையா சினேகன் அவரோட சினேகன் பெரிய கவிஞர், அவரோட இந்த ரோகேஷும் லாவர்த்தனும் அவ்வளவு பிரமாதமான பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னமும் நம்ம காதுல இந்த படத்தோட வசனங்கள் ஒழிச்சிட்டு இருக்குது அப்படின்னா தமிழன் பெருமம் பேசுற படம் ரெண்டு படம். அது என்னமோ தெரியலங்க, இப்பெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு படம் வருதுன்னா இப்ப இந்த வாரம் வந்திருக்க ரெண்டு படமுமே, அதாவது மெயினா வந்திருக்கிற ரெண்டு படம் சரி, திரௌபதி 2வும் சரி இந்த படமும் சரி, டயலாக்ல பின்னி படுறதுக்கு. இதுக்கு ஆர்பி பாலான்னா திரௌபதி 2க்கு அந்த லேடி வசனகர்த்தா. நம்மளை படத்துல உட்கார வைக்கிறதே உங்களுடைய வசனமும் அந்த அந்த கதையோட நம்மளையும் பின்னி படர விடுற ஒரு வித்தையும் தான். உண்மையா ஆர்பி பாலாவுக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி இந்த படம் இந்த அளவுக்கு. ஆனா ஜாக்கிங்கிற பேரும் நமக்கு அந்நியப்பட்டிருக்கு. ஆட்டுக்கடா சண்டைன்னு வச்சாலும் இன்னும் நெருக்கமா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. ஆனாலும் ஜாக்கி இப்படி விமர்சனங்கள்லாம் ஜாக்கி போட்டு தூக்க வேண்டிய கதை கிடையாது. ஒரு அருமையான கதை, அருமையான காட்சிப்படுத்தல். 2-3 வருஷம் ரிசர்ச் பண்ணி இந்த ஆட்டுக்கடா சண்டை எடுத்ததா அந்த படத்தோட இயக்குனர் சொன்னாரு. அவருக்கு கை கொடுத்திருக்கிறாரு வசனகர்த்தா ஆர்பி பாலா. அவர் கிரியேட்டிவ் ப்ரொடியூசராகவும் இணைந்திருக்கிறாருங்கிறப்போ உண்மையா, ஏன்னா ஆர்பி பாலாவோட வசனங்கள் தான் பல மலையாள படங்கள், தெலுங்கு படங்கள், கன்னட படங்களை நமக்குள்ளார வேற லெவல்ல இருக்குனது. அப்படிங்கிறப்போ இந்த படமும் அந்த வரிசையில வந்துடுது. மொத்தத்துல இந்த கடா சண்டை ஜாக்கி உண்மையா ஒரு தமிழன் வீரம் பேசுற ஒரு அருமையான கீ அப்படிங்கிறத சொல்லி பாருங்க. தமிழனோட பெருமன்னு சொல்லிட்டு கீ அப்படின்ற இங்கிலீஷ் வார்த்தையை, ஆங்கில வார்த்தையை நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் தாண்டிய வார்த்தைகள் நம்ம தமிழ்ல இருந்தாலும் நாம் இன்னைக்கு தமிழோட ஆங்கிலம் கலந்துருச்சு. அதுல இன்னும் ஹிந்தி ஹிந்தி கலந்துராம பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை அப்படிங்கிறதையும் சொல்லி ஜாக்கி அருமையான கீ அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.